பருத்தி விலை நிலவரம் தான் பார்க்க போறோம்ங்க. பருத்தி விற்பனைக்கு புகழ்பெற்ற திருப்பூர் மாவட்டம் மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு பருத்தி விற்பனை நடக்குதுங்க. இப்ப பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அஹ், விலை நிலவரம் பார்த்தலாமுங்க. மூ- மூட்டைகள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மூட்டைகள் வந்திருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் முதல் தரத்தை பார்த்து வந்துடலாமுங்க. குவிண்டால் ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்குமே, குறைந்தபட்ச விலையாக ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குமே, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டாலுக்கு எட்டாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. இது முதல் தரம்ங்க. இரண்டாம் தரம் பார்த்து வந்துடலாமுங்க. அதிகபட்ச விலையாக ஒரு குவிண்டாலுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுமே, குறைந்தபட்ச விலையாக ஏழாயிரம் ரூபாயுமே, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. மூன்றாம் தரம் பார்த்துடலாமுங்க. அதிகபட்ச விலையாக குவிண்டால் ஒன்றுக்கு ஏழாயிரம் ரூபாய்க்குமே, குறைந்தபட்ச விலையாக குவிண்டால் ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்குமே, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டால் ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கும் போயிருக்குதுங்க. நான்காம் தரம் பார்த்துடலாமுங்க. நான்காம் தரம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக குவிண்டால் ஒன்றுக்கு ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்குமே, குறைந்தபட்ச விலையாக மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. பருத்தி விற்பனைக்கு ரொம்ப புகழ் பெற்றதுங்க நம்ம அஹ், திருப்பூர் மாவட்டம் மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. நீங்க மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு பருத்தி கொண்டு வரமா இருந்ததுன்னா நீங்க செவ்வாய்க்கிழமையும் கொண்டு வரலாங்க, புதன்கிழமை கொண்டு வரலாம். வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு நடக்குதுங்க. புதன்கிழமை அன்னைக்கு எல்லா விவசாயிகளுமே பருத்தி இங்க வந்து கொண்டு வந்துருவாங்க. வரும்போது எல்லா கமிட்டிக்கு உண்டான மாதிரி தானுங்க. Bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி நீங்க கொண்டு வந்துருங்க. நம்ம சேனல்லிங்க தேங்காய்ங்க, தேங்காய் பருப்புங்க, சூரியகாந்தி அஹ், விலை நிலவரம்ங்க, பாக்கு விலை நிலவரம்ங்க. நம்ம தொடர்ந்து எல்லா தகவலுமே வேளாண்மை சார்ந்த தகவலை Erode Nantha's Vlog YouTube சேனல்ல பதிவு பண்றோமுங்க. அஹ் நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு மற்ற வீடியோக்களும் போய் பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு நம்ம சேனல் பயனுள்ளதா இருக்குங்க. என்ன நிறைய பேர் சேனல் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடுறீங்க. அதை மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிருங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு ஷேரும் பல லட்சம் விவசாயிகளுக்கு போய் சேருங்க. நன்றி, வணக்கமுங்க.